வேலியே பயிரை மேயிற கதை ஆகிப்போச்சுங்க இன்றைக்கி இந்த நம்ம நாய்கனால. இவங்க பேர் பிளாக்கி ஒயிட்டி பார், கூப்பிட்டோன்னே எப்படி எழுந்திரிக்கிறாங்கன்னு. இவங்க பேர் ஜாக்கி. சு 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 சொன்னோன்னே எவ்வளோ வேகமாக ஓடுறாங்க. எதையோ பிடிக்க போகிறாங்கன்னு தானே பார்க்குறீங்க. ஒன்றும் இல்லை, அங்கே போய் கண்ணுக்குட்டி கூட கொஞ்சிட்டு விளையாண்டு நின்றுட்டுருக்குறாங்க. தோட்டத்தில் காவலுக்கு நாய் வலை நரி வலைன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் 2 நாய் வளர்த்தோம். இல்லை 3 நாய் வளர்த்தோம். நம்மளுக்கு நாய் காவலுக்கு தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்துட்டு இதுனாலேயே பெரிய ஒரு தொல்லையாகி போச்சுங்க. அதான் நம்மளோட தாரக மந்திரம் என்னென்னா, நம்மளுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வந்து ரொம்ப லேட்டாகும், ஆனால் கெட்டது வந்து அப்போதைக்கப்போ சீக்கிரம் நடந்துடும். காலையில் ஒரு 10 மணி வாக்கில் இந்த கோழி வெயில் காஞ்சிட்ருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறேன். வீடியோ போட்டு ஒரு மணி நேரம் கரெக்டாக ஒரு 11:30 இருக்கும். 2 கோழியை நாய் பிடிச்சிட்டு போயிருச்சு. நம்மளோட நல்லது கெட்டது ஃபார்முலா எப்படி இருக்குதுங்க, நல்லா இருக்கா? அடுத்து இன்னொரு கதை என்னென்னா, எப்போவுமே வந்துட்டு மார்கழி மாதம்தான் நாய்கள்லாம் காராட்டுக்கு போகும்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ கார்த்திகை மாதம்தான் நடக்குது. எங்கள் தோட்டத்தை சுற்றி ஒரு 100 நாய்க இப்படி முடுக்குனா அப்படி வருது, அப்படி முடுக்குனா இப்படி வருது. சாமி சமாளிக்கவே முடியலிங்க. இப்போ தெரியுதுங்களா, கெட்டது ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு நம்மளுக்கு. இதை வந்து என் பையன் பின்னாடியே துரத்துக்கிட்டே திரியிறானுங்க. ஏதாவது ஒரு நாய் திருப்பி பிடிச்சதுன்னு வைங்க, இதுகளுக்கெல்லாம் அவன் ஒரு இட்லிக்கு சமம். ஏற்கனவே நேற்றே ஒரு கோழியை பிடிச்சிட்டு போயிருச்சுன்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் கோழியில திறந்துட்டு இன்றைக்கி கொஞ்சம் முன்னாடியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு, நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கலாம்னு திறந்துவிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. அதுக்கு பார்த்தா இங்கேயே திரிஞ்சிட்டு இருந்துச்சு. சரி நானும் முடிக்கிவிட்டேன், நம்ம கண்ணு முன்னாடி சாலைக்கிட்ட வரட்டு, இங்கே நம்ம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முடுக்கி விட்டேன். அதுக வந்துச்சா ஒன்றா வரல, இங்கனையே திரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. பக்கத்துலேயே கிணறு, கிணறுக்கு பக்கத்தில் புதரு அப்படின்னு நிறைய நாய் ஒளிஞ்சிக்கிறதுக்கு இடம் இருக்குது. அப்படித்தானுங்க கரெக்டாக இந்த இடத்துல பிடிச்சிருச்சு பாருங்க. எனக்கே பார்க்கவே கஷ்டமாக இருந்துச்சு. நல்லா வெடை கோழியை பிடிச்சிருக்குதுங்க. நாய்களோட எய்மு மோட்டிவெல்லாம் வேறு தான். சரி போகிற வழியில் கிடைக்குதே அப்படின்னு சொல்லி பிடிச்சி விளையாண்டுருக்குதுங்க. ஒரு கோழி பிடிச்சி கொண்டுகிட்டே போயிடுச்சு. இன்னொரு கோழி பிடிச்சி இந்த இடத்துல தான் போட்டிருந்துச்சு. நாங்கள் பார்த்துட்டு முடுக்க வந்து கரெக்டாக கோழியை காப்பாற்றிட்டேன். பாவம் அந்த கோழிக்கு நிறையா பக்கம் பல்லு பட்டுருக்குது. அதுக்கு அந்த நாயை கொண்டுட்டு போயிருந்தாலும் கூட அது நிம்மதியாக இருந்திருக்கும். நான் பிடிச்சிட்டு வந்து அதை காப்பாற்றுறேன்னா மஞ்சள் பொடி வச்சுட்ருக்கிறேன். அது நாயை பிடிச்சோன்னா லைட்டாக ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அந்த கோழிக்கு. அதனால் இன்னும் எந்திரிக்க மாட்டேங்குது கால் ஊனி. இன்றைக்கெல்லாம் கோழியை திறந்து விடவே இல்லைங்க. அப்போ பிடிச்சி அடைச்சது தான், மணி 12க்கு அடைச்சது தான், திறந்து விடவே இல்லை. இங்கே வேறுங்க, இங்கேயே தான் விளையாண்டுட்டு இருக்குது நாய்க்கு பூரா.
ரெண்டு பொட்டை நாய்ங்க, ஒரு கடுவை நாய் நம்மளுது. ஆனால் நல்லா காவல் காக்கும். சாலைக்கட்டையில் யாரையுமே விடாது. இது வாரத்துக்கு ஒரு 2 தடவை அந்த படம் எடுக்கிற ஜீவன்லாம் வருமில்லைங்க, அவங்களெல்லாம் வாரத்துக்கு 2 தடவை போட்டு தள்ளிடுவாங்க இவங்க அவங்கள. அப்படியெல்லாம் நல்லா காவல் காப்பாங்க. எந்த ஒரு பூச்சி உழுவும் கோழி பண்ணைக்கிட்டேயோ நம்ம தோட்டத்துக்கு பக்கமோ அண்டவே விட மாட்டாங்க. அப்படி இருக்கிற நாய் இதை. இந்த மாதம் நம்மளுக்கு சூனிய மாதம் ஆகி போச்சுங்க. கணக்கு பார்த்திங்கன்னா 3 கோழி கொண்டுட்டு போயிட்டாங்க. ஒரு கோழி இந்த கோழி தான். இந்த காலெல்லாம் ஒரு மாதிரி பிடிச்சிக்கிச்சு, எந்திரிச்சு நடக்க மாட்டேங்குது. கழுத்து நரம்புக்கிட்ட நல்லா பிடிச்சி பிடுங்கி விட்டுருச்சுங்க. முதுகில் ஒரு வல்லு நல்லா பட்டிருக்குது. ஒரு கழுத்து அப்படியே நரம்பெல்லாம் தெரியுதுங்க. தோட்டத்தில் கடுவு நாயை விட பொட்டை நாய் நல்லா காவல் காக்குங்க, யாரையுமே கிட்ட விடாது. இந்த ஒரு வாரம் பெரிய ஓரியாட்டமாக இருக்குதுங்க இந்த நாய்களோட. இது நாய் வளர்த்துனோம்னா தோட்டம் சுற்றிக்கிட்டு காவல் இருக்குது, காலை சுற்றிக்கிட்டே கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு வளர்த்துனா, இது இருக்கிற நாய்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து மாடுகள்லாம் தோட்டத்தில் கட்டுறதுக்கே பயமாக இருக்குது. பகல் நேரத்துலேயே இப்படி இருக்குது, என்னதான் பண்ணுறது? பார்க்கலாம்.